இங்க நவ திருப்பதிங்கிறத அழிக்க முடியாத பொக்கிஷம் நெல்லையில இருக்கு. இது தெரியாம அங்க போறான். ஏன்னா முன்னோர்கள் காலத்துல எந்த அனாதை விடுதி இருந்தது, எந்த முதியோர் இல்லம் இருந்தது? ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்பா அம்மாவுக்கு உரிமை கிடையாது, மாமனுக்கு தான் முதல் உரிமை. அதே மாதிரி மாமனுக்கு தான் முதல் அடி, நல்லது கெட்டது எல்லாம் அவனுக்கு தான்.
தெரியாதவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு உங்களால கொடுக்க முடியுமா? முருகப்பெருமாள் அப்படின்றவர் வந்து வாக்கு சொல்லுவாரா, ஜோதிடம் பார்ப்பாரா, இல்ல 10க்குள்ள ஒரு 3 நம்பரை சொல்லி வந்துட்டு 3 நம்பர் மட்டும் தான் அவ சொன்னா. நான் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். பிறந்து இத்தனை வருடங்கள்ல அவளுக்கு வந்து நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை. பட் நீங்க சொன்னது ரொம்ப அக்யூரேட்டா இருந்துச்சு.
எந்த மாவட்டத்துல பிறந்தியோ அந்த மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தெய்வமே மினிஸ்டர். அதுதான் நமக்கு மிகப்பெரிய யோகத்தை.
ஜாதகம் இல்ல, நீங்க வந்து உங்களுக்கு வாக்கு வரல அப்படின்னா இந்த 3 நம்பர் சொன்னா போதுமா? உங்களுடைய பிரச்சனை எல்லாம் கேட்கும்போது கடவுள்கிட்ட நான் வந்து உண்மையாவே வந்து உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் அதிசய மனிதர் நம்முடைய முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
நாளுக்கு நாள் வந்து அதிகமான போன் கால்ஸ் நமக்கு வந்துட்டு இருக்குது. நீங்க சொல்லக்கூடிய அந்த ஜோதிடமாக இருந்தாலும் சரி, வாக்காக இருந்தாலும் சரி, எனக்கு ஃபீட்பேக் வருது. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ரொம்ப அக்யூரேட்டா ரொம்ப பக்காவா இருக்குது, இப்படி ஒரு பர்சன் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க சொல்றாங்க. எப்படி நீங்க ஒரு பர்சனை பார்த்தோன்னா, நான் மறுபடியும் அதுதான் அந்த கேள்விதான் முன்வைக்கிறேன், உங்களால எப்படி அக்யூரேட்டா சொல்ல முடியுது? அங்க வாக்கு வருதா இல்ல ஜோதிடம் வருதா?
அதாவது ஒருத்தங்களை பார்த்த உடனே பேர் சொன்ன உடனே சில பேருக்கு ஜாதகம் எடுக்கிறேன். சில பேர் வந்து உட்கார்ந்த உடனே என்னை சுத்தி ஜாதக கட்டம் போட்டு வச்சிருப்பேன். இவங்க எந்த இடத்துல உட்கார்றாங்க, இவங்களுக்கு இந்த கிரக ஆதிபத்தியம் இருக்கும். என் ஜாதகத்தை வச்சு அவங்கள கணிப்பேன், அது பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு நான் ஜாதகம் சொல்றது பூரா கணிக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ நான் என் குலதெய்வங்கிற என் முன்னோர்களை நல்லா வழிபடணும். என் முன்னோர்கள் வழிபட்ட அத்தனை தெய்வத்தையும் நான் வணங்குறேன். இந்த 8 8 16 வழி தெய்வத்துக்கு நான் எல்லாருக்கும் அது அந்த வழியை தான் காட்டி கொடுக்குறேன். இவர் என்ன ஒரு வழி தெய்வத்தை கொடுக்காம எல்லாத்தையும் கும்பிட சொல்றாருன்னா, குடும்பம் தான் கோயில். என் குடும்பம் 10 குடும்பம் சேர்ந்தா என் குலம், அந்த குலம் தான் தெய்வம். இப்போ ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க தெய்வம் எனக்கு வழிபடணும். இப்ப நீங்க என்ன தேடி வர்றீங்க, உங்க தெய்வம் எங்கிட்ட அனுப்பிச்சிட்டு வரணும். அந்த கிரக அந்த அமைப்பு அந்த பாக்கியம் உங்களுக்கு இருக்கணும். நான் சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் அவங்களுக்கு இருக்கணும். இப்போ உங்க பொண்ணு இருக்காங்க, இல்ல ஒரு பையன் இருக்காங்க, நான் கூட்டிட்டு போயிட்டு அவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டு வளர்க்குற, நான் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு கல்யாணமோ நல்லதோ நடத்தி வச்சேன்னா சண்டை வந்துடுது. அப்போ என் பிள்ளைக்கு செய்யறதுக்கு நீ யாருடா? ஏன் எங்க பெத்த எங்களுக்கு நல்லது கெட்டது படிப்பு கொடுத்தோம், அதை கொடுத்தோம், எங்களுக்கு நல்லது கெட்டது செய்ய தெரியாதான்னு கேட்பாங்க. இதே மாதிரி உன் தெய்வம் என்னுடைய மூலமா எனக்கு இப்ப என் முன்னோர்கள் எனக்கு தெய்வங்கும் போது அவங்க உள்ள வர வச்சு உங்க முன்னோர்கள் அவங்க கிட்ட கூறும்போது என் மூலமா என் அணுக்களை இயக்கி என் நாக்குல இருந்து, அதாவது இன்னைக்கு யார் வருவா, இன்னைக்கு இவங்க வருவாங்க, இவங்களுக்கு இந்த வாக்கு சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது. அப்ப என்னை தேடி வந்து அவனுக்கு கியூர் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல நான் அவனுக்கு சொல்ற வாக்கு பலித்தமாயிடுது. அப்ப இவனுக்கு இந்த கிரகத்தினுடைய அமைப்பு இருக்கிறவனுக்கு இந்த குறை இருக்கும். இப்போ நான் தென் மாவட்டத்துல பிறந்தேன்னா என் மாவட்டத்தை சுத்தி இருக்கிற என் மாவட்டத்தை சுத்தி இருக்கிற கோயிலை தவிர அதை விட பிரசித்தி பெற்ற கோயில்கள் நிறைய இருக்கலாம். ஆனா எனக்கு குலதெய்வம் போக இஷ்ட தெய்வமா இருந்தாலும் என் மாவட்டத்தில் உள்ளதுதான் எனக்கு சிறப்பு.
அப்போ அந்த கதிர்வீச்சுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த காலத்து மன்னர்கள் கட்டியிருப்பான். ஏன்னா அவன் வாழ்ந்த மன்னர்கள் நாடு, அவங்கவுங்க குறுநில மன்னர்கள். அப்ப இந்த இடத்துல இந்த கதிர்வீச்சு, இந்த எந்த கதிர்வீச்சு எங்க அதிகமா இருக்கோ அந்த கதிர்வீச்சு தன்மை உள்ள குழந்தைகள் தான் அந்த இடத்துல பிறக்கும். நல்லா பார்த்துக்குங்க. இங்க சௌராஷ்டிரா இருக்குமானா இருக்காது, பாம்பே சைடுல இருக்கும். இப்ப என் தென் மாவட்டங்கள்ல நாடார் கம்யூனிட்டி, தேவர் கம்யூனிட்டி நிறைய இருக்கும். கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா கவுண்டர் கம்யூனிட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்குமே அந்த குலங்கள் மாறுது. அப்போ எனக்கு என் எல்லையில இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்கள் மிகப்பெரிய வெற்றியை தரும். இதை விட்டுட்டு நீ ஊர் ஊரா திரியிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. கோயில்கள் நிறைய இருக்கும், திருத்தலங்கள் அதுக்கு பேரு திருத்தலங்கள். ஆனா உனக்கு தரக்கூடிய புண்ணிய பூமின்னு பேரு. இப்ப நாம பிறந்த ஊருக்கு புண்ணிய பூமி. அப்போ ஒருத்தங்க வரான், இந்த ஊர்ல இருந்து வரும்போது அவன் பூர்வீகத்துக்கு அனுப்பும் போதுதான் வெற்றி பெறுவானே தவிர, நான் உனக்கு சொல்றேன் நான் அப்படிங்கும்போது என்ன ஆயிருது அப்படின்னா, சாமி ஆடுறவங்களாம் கவலைப்படாதப்பா நான் காப்பாத்திக்கிறேன், நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னாலே உங்க வீட்டுக்கு நான் செய்யற மாதிரி. அப்ப என்ன ஆயிடும்னா அந்த பாரம் எனக்கு வந்துடும். நான் அதனாலதான் சாமி ஆடுறவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ அவங்க முன்னோர்கள் எனக்கு வாக்கு சொல்லும் போது உன் பேரை சொல்றியா, உன்னுடைய ராசி நட்சத்திரம் சொல்றியா, அதுக்குண்டான அவங்க பூர்வீக தெய்வத்தை நான் சொல்லும்போது நான் சொல்றதெல்லாம் பழிச்சிருது, நான் சொல்ற விஷயங்கள் நடந்துருது. இப்ப எந்த ஊர்ல இருந்தாலும் சொந்த ஊர் தான் போக சொல்லுவேன். சொல்லுவாங்கல்ல, என் நாடு என்றாலும் நம் நாடு போலாகுமா, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம பூமி போல வருமானா, சொர்க்கம் என்பது நாம பிறந்த இடம். அப்போ அந்த இப்போ நெல்லை மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா திருச்செந்தூர், அப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா பழனி, இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் அப்படியே எடுத்துட்டு அந்த ஒவ்வொரு ஊர்லயும் திருத்தலங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நெல்லையப்பர் சிவன் இருக்கே. அப்போ நெல்லை மாவட்டத்துல அந்த காலத்துல போக்குவரத்து கிடையாது. அப்போ அந்த கீழ் திருப்பதின்னு சொல்லியிருப்பாங்க. அங்க இங்க நவ திருப்பதிங்கிறத அழிக்க முடியாத பொக்கிஷம் நெல்லையில இருக்கு. இது தெரியாம அங்க போறான். இந்த நவ திருப்பதியில தீராத விஷயமே கிடையாது. இந்த மாதிரி அவங்க அவங்க பிறந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும், இது நடக்கணும் அப்படின்னா நீ பிறந்த மாவட்டம் ரொம்ப முக்கியம். அப்போ அது உனக்கு இஷ்ட தெய்வம் அங்க எடுக்கலாம். இது போக குல தெய்வம் தான் மெயின். அப்போ உன் குலமே தெய்வம். இதுல அப்பாவுடைய அப்பாவளி தெய்வம் உயிர் நாடி மாதிரி. இந்த உயிர் நாடி, இந்த உடல், இப்போ உயிர் வேணுமா உடம்பு வேணுமானா உயிரும் உடலும் சிவநிலையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவநிலை. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம குலதெய்வம் சார்ந்து போகும்போது நமக்கு ஒரு துன்பம் வரும். ஆனா இப்ப சொல்லுவாங்கல்ல, அப்ப தெய்வத்துக்கு போகும்போது உனக்கு வர்ற துன்பம் வராதானா? வரும். ஆனா உயிர் போற இடத்துல ஒரு அடிபட்டு அது தீரும். இப்ப சொல்லுவாங்க, என் பிள்ளைக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன்னு பெத்த தாய் தகப்பன் தான் சொல்லுவான். இப்ப அந்த குழந்தை வளர்ற வரைக்கும் ஒரு கடன் பிரச்சனையோ ஒரு தொழில் பிரச்சனையோ வீட்டுல குடும்ப கஷ்டமோ யாராவது பாண்டிகை கொண்டு போய் குழந்தைகிட்ட கொடுக்க மாட்டாங்க. தாய் தகப்பன் இல்லாதவனுக்கு தான் அந்த பாரம் வரும். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் என் தலையில எல்லா பாரமும் இறங்கிருச்சு அப்படின்னு. அப்ப அந்த அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு பிரச்சனைனாலும் தனக்குள்ள ஏத்திக்கிட்டு குழந்தைக்கு அந்த கஷ்டம் எல்லாம் நல்லது தானே கொடுக்குறாங்க. அப்போ அந்த குலதெய்வங்கிறது அவங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்யும்.
இந்த பூர்வீகம் நிறைய பேத்துக்கு தெரியலங்க. ஜாதகத்துல சொல்றாங்க, 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த லாபம் நிறைய கிடைக்கணும்னா நீங்க எந்த ஊருக்கு கோயிலுக்கு போனா புதுசு புதுசா கோயில் சொல்றாங்க, புதுசு புதுசா பரிகாரம். அப்பா பூர்வீகம்ங்கிறது புண்ணியம். ஜாதகத்துல பூர்வீகம் குலசாமி இதுதான் இருக்கு. உனக்கு நான் சொல்லணும்னு விதி இருந்ததுன்னா தான் சொல்லுவேன். சில பேர் எல்லாம் பார்க்கவே மாட்டேன். சில பேருக்கு வந்து வாக்கே வராது. நான் சொல்லணும்னு நினைப்பேன், தடுமாற்றம் வரும். சில பேர் அந்த அந்த விஷயங்கள்ல எனக்கு எரர் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவேன்னா, நீங்க ஒண்ணு இல்லை உங்களுக்கு புரியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னா அதுலயே கம்யூனிகேஷன் எரர் வந்துடும். நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல திருப்பி அனுப்பிச்சிடுவேன்.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க ஜோதிடம் பார்க்கலாம் இல்லையா?
இல்ல.
வாக்கு வரல அப்படின்றப்போ வாக்கு ஜோதிடம் வேற வேற தானே?
நான் ஃபர்ஸ்ட் வந்தவங்களுக்கு முதல்ல வாக்கு மூலமா ஜோதிடத்தை எடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்க பூர்வீகம்னா எதனால பிரச்சனை வருது, என்ன ஏதுன்னு ஒரு மாதிரி கிளாஸ் மாதிரி எடுத்துட்டு தான் ஜாதகத்தையே கைவிப்பேன். இங்க வர்றவங்க ஒரு 4 பேர் வருவாங்க. இப்போ ஒரு ஒவ்வொரு ஆளா வந்துகிட்டே இருந்தாலும் ஒரு 4 பேர் 5 பேர் வந்தோடனே மொத்தமா உட்கார வச்சிருவேன். எனக்கு தெரிஞ்ச இப்ப நான் வீடியோல சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும், உனக்கு தந்தை வழினா என்ன, உனக்கு எந்த இடத்துல என்ன பிரச்சனை, 1 ஹவர் கிளாஸ் எடுத்துருவேன். ஒரு ஹாஃப் அன் அவர் கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தனித்தனியா கூப்பிட்டு, அதுக்கப்புறம் தனித்தனியா கூப்பிட்டு பர்சனலா வந்திருப்பாங்க. தனித்தனியா பார்க்கணும், என்னுடைய பிரச்சனைக்கு நான் தனியா பார்க்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால என்னுடைய கருத்துக்களை பூரா அவங்க கிட்ட விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தனியா கூப்பிட்டு அந்த வாக்கு எடுக்கிறது. நீங்க என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, நீங்க உங்க அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு காரணத்து வரும். அப்போ அவங்க தனிப்பட்ட முறை இப்ப என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுன்னு கண்டிப்பா வந்திருப்பாங்க. அப்ப அந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு தான் நான் விடுவேன். அப்போ மொத்தமா வரும்போது ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். திடீர்னு ஒருத்தர் வருவாரு, அவருக்கு என்னால சொல்ல முடியாது. வரலங்கும் போது நான் போய் சொல்ல மாட்டிக்கும். இப்ப நான் சொல்றதுனால அங்க மாட்டிப்பேன். அவங்க முன்னோர்கள் தடுக்கிறாங்கிறது தான் உண்மை. நான் எல்லாத்தையுமே நம்புவேன். கிரகங்களும் பிரபஞ்சமும் இயக்குதுன்னு என்னை சுத்தி ஒரு 10 பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா, என்னுடைய ஜாதகத்துல நான் என்ன லக்கணமோ அதுக்கு அடுத்து அந்த லக்கணத்தை போட்டுருவேன். இப்படி ஒரு ரவுண்ட் வச்சிருப்பேன். என் கண் பார்வையில லக்கணம் போட்டு வச்சிருப்பேன். அப்போ அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இதை எடுக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் மிஸ் ஆனது இல்லை. உனக்கு இந்த ஆதிபத்தியம், உனக்கு இந்த பிரச்சனை இருக்கும், உனக்கு இந்த வழி கெட்டுடும்னா கரெக்டா இருக்கும். அப்ப கிரகங்களும் பிரபஞ்சமும் இயக்குதுங்கிறத அவங்க கிட்டே கேட்டுருவேன். நம்புறீங்களாண்ணா? கரெக்டு. ஆனா நிறைய பேத்துக்கு தலைமுறையே தெரியல. இதுல ஜாதகத்துல 11ஆம் இடம் லாபம். எங்க அப்பா அம்மா எனக்கு 2 பேர், அவங்களுக்கு நான் பிறந்த குழந்தைனா. அப்போ எங்க அப்பாவுக்கு அப்பாவுடைய அப்பா அம்மா, எங்க அப்பாவுக்கு அம்மாவுடைய அப்பா அம்மா, எங்க அப்பாவுக்கு தாத்தா பாட்டி 4 பேர். எங்க அம்மாவுக்கு அவங்க அப்பாவுடைய அப்பா அம்மா, எங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவுடைய அப்பா அம்மா 4 பேர், 8 பேர். இது எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தாத்தா பாட்டி 8 வந்துருது. எங்க அப்பா அம்மா 2 10. இந்த 10 பேரினுடைய டிஎன்ஏ தான் நான். இதுதான் லாபம்னு சொன்னாங்க குழந்தை. ஜாதகம் சனி, சனினா கர்மா. நம் முன்னோர்களின் டிஎன்ஏ தான் குழந்தை. முன்னோர் தான் திருப்பி பிறப்பா. கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ம்
கும்பம் கோபுர கலசம், குழந்தை கோபுர கலசம்.
ம்
அதனாலதான் குழந்தையும் குலதெய்வத்துக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்பான் 7ஆம் இடம்.
ம்
அவ்வளவு அருமையான ஒரு விஷயத்த உங்களுக்கு பணம் கோடிகள் வந்து 11ஆம் இடத்தில் செல்வம் சேரணும்னா, டேய் செல்வங்கிறது குழந்தை செல்வம். செல்வங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய செல்வம் குழந்தை செல்வங்க.
ம்
அதுக்கப்புறம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ம்
அங்க குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்ட்டான். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன குறைபாடு இருக்கு, நன்மை தீமை இருக்கு, எந்த டிஎன்ஏ கெட்டிருக்கோ அந்த உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு அதுக்கு நம்ம என்ன எடுக்கணும். இப்படி கொண்டு வந்த ஒரு ஜோதிடத்தை எதுக்கெடுத்தாலும் லாபம். நீங்க இந்த கோயிலுக்கு போனா செட்டில் ஆயிடலாம், வீட்டை கட்டிடலாம், வீட்டை கட்டி செத்து போயிட்டா எவன் போய் குடியிருப்பாங்க.
ம்
அதாவது எதையும் இழக்கலைங்கிறது தான் வெற்றி. நான் என் உறவுகளில் எதையும் இழக்கலை, நான் 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் என் குடும்பத்தோட வாழ்றேங்கிறது தான். நீ 1 கோடி சம்பாதிச்சு எந்த உறவும் மதிக்கலை, நீ மட்டும் தனியா வாழ்றேன்னா அதுக்கு பேரு என்னது?
ம்
அது வாழ்க்கை கிடையாது, வழக்கு. எத்தனை பேர் சொத்து பிரச்சனை இருக்கு, நிறைய கோர்ட்டு கேஸ், நிறைய சொத்து பிரச்சனை, நிறைய பூர்வீகம்னா நான் வர்ற அத்தனை பேர்த்திட்டையும் எடுத்து உங்க பூர்வீகம்னா அப்பா அம்மா இல்லாதவங்க எந்த கோயிலுக்கு போவாங்க, அனாதையா இருக்கிறவங்க, அதே மாதிரி அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா முன்னோர்கள் காலத்துல எந்த அனாதை விடுதி இருந்தது, எந்த முதியோர் இல்லம் இருந்தது?
ம் ம்
உன் நாகரிகம்னு வளர வளர உன் பூர்வீகத்தை விட்டு விலக விலக தாய் அனாதை, தந்தை அனாதை, அதனால விடுதி. உன் அந்த தாய் தந்தையை நீ இழக்கும் போது, அன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருந்தார், அப்போ இந்த குழந்தைகள் வந்து அனாதையாகுது. பூர்வீகம் என்பது புண்ணியம், அதை தேடும் போது அனாதை வராது. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. முன்னோர்கள் காலத்துல என்ன விடுதி இருக்கிறக்கே வீடு இல்லை, அப்புறம் எங்க இருந்து அனாதை விடுதி?
ம் ம்
அதாவது நிறைய காலங்கள் மாற மாற உன்னுடைய வளர்ச்சி வீழ்ச்சி தான். அதாவது நம்மளை படைச்ச கிரகங்களும் பிரபஞ்சம்ங்கிறது இயற்கை. அப்போ உங்க அன்னைக்கு ஒருத்தர் கேட்காரு, உங்க முன்னோர்கள் இயற்கை கிட்ட சொல்லி மழை பெய்ய வேண்டியது, அந்த இயற்கை தான் அழிச்சிட்டியே, அழிச்சுக்கிட்டே வர அப்புறம் எங்க இருந்து நான் திருப்பி அந்த இயற்கையை வந்து நீ திருப்பி கூட நான் மழை வர வைக்கிறேன்.
கமெண்ட்ல போட்டிருந்தாரு.
நம்மளை படைச்ச பெத்த தாயை நீ அழிக்க அழிக்க, இப்போ ஒரு கோழி இருக்கிற வரைக்கும் அந்த குஞ்சுக்கு பாதுகாப்புங்க.
ம்
கோழி செத்து போச்சுன்னா அந்த குஞ்சை எந்த பருந்து தூக்குனே தெரியாது. அப்ப நீ அனாதை தானே.
ம் ம் ம்
இதுதாங்க பாதுகாப்பு. நம் குடும்பம்ங்கிறது கோவில். இந்த கோவிலில் வாழக்கூடிய அன்னையும் பிதாவும் முன் அரி தெய்வம், அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னா சூரியனுடைய கதிர்வீச்சுல புதன் தெரியாது. எங்கெல்லாம் சிவன் ஆலயம் இருக்கோ அங்கெல்லாம் புதன் பெருமாள் இருப்பாரு. பெருமாளுக்குன்னு தனிப்பட்ட ஒளி கிடையாது. ஏன்னா புதனால் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால் அந்த கதிர்வீச்சு. அதனாலதான் சொல்லலாம் சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம், அது போய் விழுகிற இடம் கன்னி. அப்போ ஒரு இடத்துக்கு எதிரி, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து எல்லாமே எங்க வந்துருது? தாய் மாமன். இதனாலதான் கர்த்தர் வசனத்துல வரும் பிதா சுதன், சுதன் தான் மாமன்.
அம்மாவையும் அப்பாவையும் கொண்டு வர மாட்டான். நம்ம தமிழ்ல தான் தாயையும் தந்தையும் கொண்டு வந்திருக்கோம். அவன் தந்தையையும் மாமனையும் தான் கொண்டு வந்திருப்பான். பரிசுத்த ஆவி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த புதன் வெற்றியை குறிக்குங்கிற மாமன் துணை இல்லைன்னா கழுத்துல மாலை ஏற, மாமன் தான் கன்னியா தானம். அப்போ மாமனுக்கு பெண் பிள்ளைக்கு முதல் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அப்பா அம்மாவுக்கு உரிமை கிடையாது, மாமனுக்கு தான் முதல் உரிமை. அதே மாதிரி மாமனுக்கு தான் முதல் அடி, நல்லது கெட்டது எல்லாம் அவனுக்கு தான். அப்போ தாய் வழி உறவுகள் அவ்வளவு பலம். இங்க யாருமே தாய் வழி தெய்வத்தை கும்பிடுறது இல்லை. கல்யாணம் பண்ணிட்டியா நான் புருஷன் வழியை தான் கும்பிடுவேன். பூர்வீகம் அப்படிங்கிறது அந்த 8 வழியும் சேர்க்கணும், அதான் கர்மம். இப்போ ஜோதிடத்தை நான் நல்லது கெட்டது நான் சொல்றதெல்லாம் பழிக்கிறதுக்கு காரணம் இதுதான் காரணம். அதாவது என்னை வந்து என்னை பார்க்கறாங்கன்னா அவங்க குலதெய்வம் எனக்கு வாக்கு கொடுத்து என் நாவிலிருந்து அவங்க முன்னோர்கள், ஏன்னா என்னுடைய அணுக்கள் இயற்கை தான் இயக்குது, கிரகங்களும் பிரபஞ்சமும். அந்த இயற்கைக்கு கிரகங்கள் உறவுகளை போட்டாச்சு, உறுப்புகளை போட்டாச்சு. அப்ப என்னை பார்த்து அவன் பலன் பெறணும் என்ற விதி இருக்கும் பட்சத்தில் அது நடந்தேறும். அப்படி இல்லாதவங்க வரவே முடியாது. பல கோடி பேர் இருக்கான். இதுல என்ன தேடி வருது சில பேர் தானே. அப்ப அவங்களுக்கு என்னால் நன்மை பெற முடியுங்கிற இருக்கும்போது அப்ப நான் அவங்க முன்னோர் எனக்கு வாக்கு வந்து நான் என்ன சொல்லிடுறேன், உங்கள் குலதெய்வம் அனுசரணை இல்லாம உங்கள் குல முன்னோர்கள் அவதான் எங்க எனக்கு குலதெய்வம், அவங்க என் முன்னோர்கள் அனுமதி இல்லாம உள்ள வர முடியாது. அப்ப அவங்க ஆசீர்வாதத்தோட தான் உங்களுக்கு நான் பலன் சொல்றேன். அதனாலதான் 100% பலித்தமா.
நம்ம சேனல்ல வந்து ஒரு முதியவர் வந்து பேசியிருந்தாங்க, ஐயா பேசியிருந்தாங்க. அப்ப உங்களுடைய அட்ரஸ் கேட்டாங்க. நான் தான் அட்ரஸ் வந்து கொடுத்திருந்தேன். நான் பார்த்துட்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஜாதகம் பார்க்க மாட்டேன்றாரு, வாக்கு அது தர மாட்டேங்குது, உத்தரவு தரல அப்படின்னு சொல்றாங்கன்னா, என்கிட்ட வந்துட்டு பயங்கரமா சண்டை போட்டாரு. நீங்க ஏன் அந்த மாதிரிலாம் வீடியோல இப்ப நீங்க போட்டுற வேண்டியதானே, ஏன் அதெல்லாம் வந்து நீங்க இதை பண்றீங்க, உங்களை நம்பி நான் போய் பார்த்தேன், அவர் சொல்ல மாட்டேன்ட்டாரு அப்படிங்கும் போது என்ன நடந்துச்சு அது எனக்கு தெரியாது.
அதெல்லாம் இல்லை, நான் காலையில 8:30 இருந்தா உங்களுக்கு தொண்டை கட்டிட்டு தெரியும். 8:30 மணிக்கு ஆரம்பிச்சா காலை சாயந்தரம் ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் லைன் வந்துடுது. இதுவே வந்து நமக்கு ஒரு கண்டிஷன் தான். அப்போ அதுக்கு மேலே என்னால் பார்க்க முடியாது. ஒரே நபர் நம்ம வீட்டையும் பார்க்க வேண்டியது இருக்கு.
என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் பார்க்க முடியும்?
இல்லை, காலையில் ஒரு 10:30 10 மணிலேருந்து டிஃபன்லாம் முடிச்சுட்டு 10 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணின்னு சொன்னேன்னா அந்த 4 மணிங்கிறதே 6 மணி ஆயிடுது.
அதை நம்ம சொல்லவே இல்லை இது வரைக்கும். ம் ம்
அப்போ 4 மணிக்கு ஒருத்தன் உள்ள வந்தான்னா நான் எத்தனை மணி ஆகும்? ஏற்கனவே உள்ள 2 பேர் இருப்பாங்க.
ம்
அப்போ நான் வந்து 10 to 4ன்னு சொன்னாலே அது 6 மணி 6:30 வரைக்கும் ஆயிடுது.
ம்
இது போக வெளியூர் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஐயா என்னால் வர முடியல, நடக்க முடியல, எனக்கு கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, அந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் 1008 வழக்கு சொல்றாங்க.
ம்
அப்போ வெளிநாட்டு ஃபோனு நீங்கள் நைட்டு தான் பேசணும்.
ம்
நீங்கள் நைட்டு தான் வெளிநாடு, லண்டன், யூகே இதெல்லாம் அமெரிக்கா இதெல்லாமே உங்களுக்கு வெளிநாடு. இப்போ இவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம பூர்வீகத்துக்கு பலன் சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அப்போ அந்த ஃபோன் கன்சல்டிங் வருது.
ம்
அப்போ நான் இந்த இதை 6 மணிக்குள்ள முடிச்சுட்டு 8 மணி 9 மணிக்கு மேல அதை பேசினேன்னா 2 ஃபோன் 3 ஃபோனுக்கு மேல பேச முடியல.
ம்
நைட்டு அவங்ககிட்ட வேற பேச வேண்டியது இருக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், நேரில் வரவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஃபோன் கன்சல்டிங்கிறது தவிர்க்க முடியாதவங்களுக்கு தான் நான் செய்யறேன்.
ம்.
அப்ப இதையும் பார்த்து நான் ஃபோனையும் பார்க்கும்போது நைட் 2 மணி ஆயிடும்.
இப்போ ஒரு நாளைக்கு இந்த பகல் டைம் மட்டும் நீங்க சொல்ல டைம் மட்டும் எத்தனை பேரை பார்க்க முடியும்? அது அவ்வளோ அப்பாயின்மெண்ட் கொடுத்தா போதும் இல்லையா?
இல்ல அது கொடுக்குற வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த 4 மணிக்கு நான் உள்ள வந்துட்டேன் அப்படின்னு ஏதோ ஸ்கூல்ல பெல் அடிச்சோன்னே நான் உள்ள வந்துட்டேன், 3:55க்கு வந்துட்டேங்கிறாரு. உள்ள 2 பேர் இருக்காங்க.
ம் ம்
அப்போ நான் வந்து இல்லைங்க, அப்போ நீங்க நாளைக்கு வாங்கணும்னு சொல்ல முடியாது. நமக்கு என்ன சொல்றோம், ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு சொல்ல போறேன், யாரையுமே அவாய்ட் பண்ணல.
ம்
எனக்கு தெரிஞ்சு இது நாள் வரைக்கும் ஒரு 2-3 பேர்த்த அப்படி சொல்லியிருப்பேன், ஒருத்தர்லாம் கிடையாது.
ம்
அப்போ அவங்களால அவங்களுக்கு என்னால் பலன் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
என் முன்னோர்கள் வழிவிட்டாதான் அவங்க வர முடியாதான் அர்த்தம். நான் நிறைய நம்புவேங்க இறைத்துவங்கிறத. ரொம்ப எப்படி சொல்றது, நான் வந்து இறை தொண்டன், இறை தொண்டு பெருந்தொண்டு, அதில் என் தொண்டு சிறு தொண்டு தான். அந்த சிறு தொண்டையும் யாருக்கு நான் பண்ணணும்னு இருக்கும்.
இல்லை, இப்போ நேர்ல வந்துட்டு பார்க்க முடியாம போனாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும் தானே. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையில தான் உங்களை பார்க்க வராங்க அப்படின்ற பொழுது நீங்க இல்ல உத்தரவு தரல அப்படின்னா அதுதான் நான் கேட்க வரேன்.
அப்போ அவர் போயிட்டாருன்னா இல்ல அவர் ஒரே நிமிஷம், அவர் என்னை பார்க்கலனாலே நான் சொல்ற கருத்தை அவர் ஏற்புடையவரா இருப்பாருன்னு கஷ்டம் தானே.
நீங்க நம்ம ம்.
இப்போ என்னை விட்டு நான் போறதை நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு தேடி வர்றவங்களை நான் மதிக்கணும், அதுதான் என் கான்செப்ட். உங்களுக்கு நான் சொல்ல முடியல அப்படின்னா உங்க குலதெய்வம் அதை அனுமதி கொடுக்கல, இதுதான் அர்த்தம். உன் குல தெய்வம் எனக்குள்ள இருந்து அதுதான் பேசணும். உன் குலதெய்வம் அதுக்கு வழி கொடுக்கல, அப்ப நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வெறும் பாமரன் தான்,
சரி, அப்போ நீங்க குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு உங்களால கொடுக்க முடியுமா?
குலம்தான் தெய்வம். நான் அந்த ஏற்கனவே 8 வழின்னு சொல்லி கோடு போட்டே காட்டிட்டேன்.
ம் ம்
அப்போ அது அவங்கவுங்க பிறந்த ஊருக்கு இங்க 3 தலைமுறையை முக்குதுங்க.
ம்
7 தலைமுறை தான் 7 சக்கரம்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த 7 சக்கரத்துக்கெல்லாம் இவங்க எங்க தெரியும், 3 முக்குது. கீழே இருந்து தாங்க மேல சக்கரம், மேல இருந்து கீழே கிடையாது. நல்லா பாருங்க, கீழே இருந்து 3வது சக்கரம் தொப்புள் கொடி வந்துருது. அப்ப தொப்புள் கொடி உறவு சுடுகாடு வர, சுடுகாட்டுல இருக்கிற உறவு கருவறை வர, கருவறையில இருக்கிற தெய்வம் மறுபடியும் அதே தொப்புள் கொடியில.
ம் ம்
அப்போ சுழற்சி வந்துகிட்டு தானே இருக்கு.
ம்
அப்போ உங்களுக்கு குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுங்கிறான், மாண்டவன் மீண்டும் பிறப்பாங்கிறான். அதே மாதிரி அவங்க அவங்க குலதெய்வங்கிறது அவங்கவுங்க பூர்வீகம் தான்.
ம்
இன்னைக்கு போக்குவரத்து வந்துருச்சு, வாழ்க்கையில பணம் இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. அதனால பூர்வீகங்கிற நிறைய விஷயங்கள் மறந்துருச்சு. இந்த ஞாபகப்படுத்தும் போது உங்களுக்கு புதுசா தெரியுது. நிறைய பேர் நீங்க சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஆனா புதுமையா இருக்கு அப்படிங்கிறான்.
ம்
இதுதான்ப்பா பழசு, மறதி வியாதி. நான் பழசே திருப்பி உனக்கு சொல்றேன், அவ்வளவுதான்.
ம் ம்
மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது. இறைவனை வெளியே தேடாத, அவன் தூணில் இருப்பான் துரும்புல இருப்பான்னு சொன்னது நம்மளுடைய அணுக்கள் நாம கொடுக்கிற எந்த உருவத்துல கொடுக்குறோமோ அதுல இருப்பாங்க.
ம்.
நீ கும்பிடுற மதம் முக்கியம் கிடையாது, எண்ணம் தான் முக்கியம்.
அதாவது நீ அதுக்கு என்ன பேர் வைக்கிறேன்னுலாம் கிடையாது, நீ கும்புறன்னு தெரிஞ்சா அது உன்னை தேடிடும். அப்போ நம் பூர்வீகத்தை தேடுறோம்னால அது வழிகாட்டிடும். நீ தேட மாட்டேன்னு தெரிஞ்சா எனக்கிட்ட அது வரவிடாது.
ம்.
அப்போ என்னால உனக்கு வாக்கு சொல்லி உனக்கு உதவ இயலாது. இது என் குற்றமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு நான் யாரையும் வெளியா போன்லாம் சொல்றது கிடையாது. வாக்கு வரல அப்படிங்கிற வார்த்தையும் என்னுள்ள இருந்து இருக்கிறது.
அப்ப நாம வந்து ஜோதிடம் அப்படின்றதுல மென்ஷன் பண்ணலாமா? அது பண்ண வேண்டாமா?
ஜோதிடம்
இல்ல வாக்கு, நீங்க இப்போ வந்து முருகப்பெருமாள் அப்படின்றவர் வந்து வாக்கு சொல்லுவாரா, ஜோதிடம் பார்ப்பாரா, இல்ல 10க்குள்ள ஒரு 3 நம்பரை சொல்லி அந்த 28வது பாட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
சரி, உங்க பேர் என்னது?
என்னோட பேர் ஈஸ்வரி.
ஈஸ்வரி அப்படின்னா ஈஸ்வரனுக்கு மனைவி. ஈஸ்வரினாலே சூரியன் ஆதிபத்தியம். அப்போ சூரியன்கிறது ஜாதகமா வாக்கா? நான் வாக்கு எடுக்கிறேன் தான், ஆனா வாக்குல ஜோதிடத்தை எடுப்பேன், அதான் பிரச்சனை. அந்த ஜோதிடத்துல அந்த சூரியன்னா தாத்தா, தாத்தா சொத்து நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத எடுப்பேன். அப்போ சூரியன்கிறது இன்னொரு கிரகத்துக்கும் கனெக்ஷன் ஆகும், கேது. அதே மாதிரி சூரியனுக்குள்ள புதன் கனெக்ஷனு, புதன்னா டாக்குமெண்ட். இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்தாதான் நம்மளுக்கு கவர்மெண்ட் ஆகணும். இந்த ஆதார் கார்டு, பேன் கார்டு. யாருக்கெல்லாம் சூரியன் நீச்சமோ அந்த ப்ராப்ளம் வந்துடும். அப்போ நான் வாக்கு எடுத்தாலும் ஜாதகத்துல போய் அந்த ஜாதகத்துல இருந்து உறவுக்குள்ள போய் அந்த உறவுல இருந்து உன் உறுப்புனா கண்ணு, கண்ணுல இருந்து உன் டிஎன்ஏ அப்படின்னா டி விட்டமின். அப்போ அதுக்கு தகுந்த உணவு இந்த சமூகத்துல உனக்கு அது என்ன அடையாளம்? உன் பேரை வச்சு கிரகத்துக்கு போய் ஜாதகத்துல போய் மைனஸ் என்ன பிளஸ் என்ன, உன் ஜாதகத்துக்கு உள்ள போய் எடுத்துட்டு வந்து எந்த வழி உறவு கெட்டு போச்சு, எந்த வழி தெய்வம் விட்டு போச்சு, உனக்கு என்ன சத்து விட்டு போச்சு, நீ என்ன சாப்பிடணும், இது வரைக்கும் சொல்றேன்னா இப்ப நீ இதுங்க மருத்துவத்துல எடுப்பீங்களா, இல்ல இந்த சமூகத்துல சொல்ற விஷயத்து விட்டு போச்சுன்னு சொன்னா இதை அரசு துறையில எடுப்பீங்களா, இல்ல இதை ஜாதகத்துல எடுப்பீங்களா, இல்ல வாக்குல எடுப்பீங்களா, இல்ல இதை ஜோதிடத்துல எடுப்பீங்களா?
ம். நான் உங்களை கேட்டு நீங்க என்ன திருப்பி கேக்குறீங்க?
நான் இவ்வளத்தையும் எடுக்கிறேன் இல்ல.
சரி, இந்த 10க்குள்ள 3 நம்பர் சொல்ல சொன்னீங்கல்ல, அது ரொம்ப அக்யூரேட்டா என்னோட பொண்ணுக்கு வந்து உண்மையிலே ஷாக் ஆயிட்டா.
ஆமா,
நான் மீடியாக்காக சொல்லலைங்க, பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்றேன். எனக்கு எப்படி வந்து அவங்க சொன்னாங்களோ அதே மாதிரி என்னோட பொண்ணுக்கு வந்துட்டு, ஆமா, என்னோட பொண்ணுக்கு வந்துட்டு 3 நம்பர் மட்டும் தான் அவ சொன்னா.
என்ன பாப்பா மிரண்டியா?
நான் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். பிறந்து இத்தனை வருடங்கள்ல அவளுக்கு வந்து நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை. பட் நீங்க சொன்னது ரொம்ப அக்யூரேட்டா இருந்துச்சு.
இல்ல, அவ மூணாம் நம்பர்னு சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
இந்த 10க்குள்ள 3 நம்பர் சொல்றீங்கல்ல, இல்ல அந்த 3 நம்பர் எதை நம்ம சேர்க்கலாம்? அது வந்து ஜோதிடமா, நியூமராலஜா?
மூணாம் நம்பர்னா குரு.
இல்ல இல்ல, அந்த 3 நம்பர் நீங்க சொன்னீங்கல்ல, அந்த 3 நம்பர் அப்படின்றது ஜாதகமா ரீதியா வருதா, வாக்கு ரீதியா வருதா, இல்ல நியூமராலஜின்னு சொல்றாங்க இல்லையா?
இருங்க இருங்க. ஆமா, நான் அதைத்தான் உங்களுக்கு கேள்வி கேட்டேன். இத்தனையும் வரும். இப்போ அவ சொன்ன மூணாம் நம்பர்ல குரு எடுத்தேன், அஞ்சாம் நம்பர்ல புதன் எடுத்தேன், தாய் மாமன் உறவு எடுத்தேன், குருனா அப்பாவை எடுத்தேன். இது எல்லாமே அவளுக்கு பர்ஃபெக்ட். அவ கேரக்டர் எடுத்தேன், அவளுக்கு என்ன மைனஸ் என்ன பிளஸ், அப்ப எது சார்ந்த சத்து கம்மியா இருக்கும், அயனு, அப்ப அதுக்கு தகுந்த உணவு என்ன, அப்ப அதுக்கு தகுந்த எந்த உறவு பாதிக்கப்பட்டிருக்குன்னா எந்த வழி தெய்வம் விட்டு போச்சு, அப்போ உனக்கு ஜாதிடம் ஜோதிடமும் வந்துடும்.
ம்.
இதை வச்சுதான் 1 மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். அப்போ ஒருத்தன் வந்த உடனே முதல்ல கிளாஸ், அப்போ ஏன் உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு ப்ராப்ளம் வருதுங்கிறதுக்கு அந்த பூர்வீகத்தை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த உணவு அதாவது பிரச்சனைகள் வரும், ஆனா நிரந்தர தீர்வு கிடைக்கும். உயிர் போற இடத்துலையும் ஒரு அடிபட்டு, அதாவது பெத்தவங்க இருக்கும்போது வரும் துன்பத்தை அவர்கள் தாங்கி நம்மளை காப்பது போல நம் பூர்வீகம் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை தாங்கி நம்மளை காக்கும். பூர்வீகம்ங்கிற பிறந்த இடத்துல உள்ள அந்த மாவட்டத்துல உள்ள பிரசித்தி பெற்ற கோவிலே இஷ்ட தெய்வமா இருந்தா நீ நினைச்சது கைகூடும். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு நீங்களே சொல்லுவீங்க, இந்த எம்எல்ஏவை தாண்டி அந்த எம்எல்ஏ, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு எம்எல்ஏ மாதிரி, அந்த ஏரியாவுக்கு அவங்க தான் எம்எல்ஏ. அதை மீறி அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. முதலமைச்சரே ஆர்டர் போட்டாலும் அந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏல இருந்து கீழே, அதுக்கு கீழே நம்ம ஊருக்கு வார்டுக்கு மெம்பர் வரைக்கும் வந்து. இந்த மாதிரி தான் நம்ம குலதெய்வம். என்னதான் இருந்தாலும் இஷ்ட தெய்வங்கிறது அந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் மினிஸ்டர். அப்போ நீ எந்த மாவட்டத்துல பிறந்தியோ அந்த மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தெய்வமே மினிஸ்டர். அதுதான் நமக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். மற்றபடி நீ ஊர் ஊரா சுத்தினீங்கன்னா செலவு தான் ஆகும். பரிகாரங்கிற பேர்ல ஏமாத்திக்கிட்டே இருப்பான். உனக்கு நிம்மதிங்கிறது போயிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே இரு. வாழ்க்கைங்கிறது சந்திரன் நிலையற்றதுன்னு சொல்லுவான். சந்திரம்னா எண்ணம், எண்ணம். அந்த எண்ணம் வந்து ஓடுற ஆறை தான் குறிச்சிருக்கு. நீ கடல்ல போய் சேர்ற வரைக்கும், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை, உதிப்பது மலை உச்சியில, கலப்பது கடல்ல. அப்போ உன் வாழ்க்கைங்கிறது பயணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல குளமா சேமிச்சு நின்னாதான் உயிர்கள் வாழும். நேரா ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடல்ல தான் போய் சேரும்.
நேத்து பெங்களூர்ல இருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. மருமகளுக்கு வந்துட்டு கை கால்லாம் ஸ்ட்ரோக்கு விழுந்துருச்சு. ஃபோன் எடுத்து நான் ஒரே அழகு, எனக்கு எப்படியாவது நீங்க வந்து உங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி முருகப்பெருமாள்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க. நான் சொன்னேன், அப்பாயின்மெண்ட் கிட்டத்தட்ட 10-15 தேதி வரைக்கும் ஃபுல்லா இருக்கும், அவங்களால பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. நான் வேற ஒரு ஜோதிடர் நம்பர் கொடுக்குறேன்னு. இல்ல இல்லைங்க, அதை கேட்க கூட அவங்க தயாரா இல்ல. எனக்கு முருகப்பெருமாள் பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணும்ன்ற மாதிரி முருகப்பெருமாள் தாங்க வேணும், என்னமோ தயாரில்ல. அவருடைய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப ஈர்த்துருச்சு. நீங்க சொன்ன மாதிரி பழைய விடயங்கள்லாம் அவர் ஞாபகப்படுத்துற, புதுசா நீங்க எதுவுமே சொல்லல, பட் பழைய விடயங்களை மறந்து போன விடயங்கள் எல்லாம் அவர் ஞாபகப்படுத்துறாரு.
ஆமா,
அவரை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய போன் கால்ஸ் டெய்லியுமே எனக்கு வந்துட்டு இருக்குது. சோ இப்ப ஜோதிடம் ஜாதகம் இல்ல, நீங்க வந்து உங்களுக்கு வாக்கு வரல அப்படின்னா இந்த 3 நம்பர் சொன்னா போதுமா? நீங்க அதை வச்சு எடுத்து சொல்ல முடியுமா மக்களுக்கு? ஏன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் கேட்கும் போது நானே நிறைய டைம் அழுது இருக்கிறேன்.
அப்படிதான் சொல்லிட்டு. இல்ல இல்ல இல்ல, நம்ம அதாவது நான் வாக்கு எடுத்தாலும் பூர்வீகம் தான் அனுப்புவேன்.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரே நாள்ல பார்க்க முடியாது,
ஜாதகத்தை எதுக்கு பார்ப்பேன்னா, அந்த 24 மணி நேரத்துக்கு இல்லைங்கிறதுக்கு அந்த ராசி நட்சத்திரத்தை மாத்தி அந்த லக்கணத்தை வச்சு பேரை பர்ஃபெக்டா அடிச்சிருவேன்.
அது எல்லாருமே வந்து ஏத்துக்க முடியாது இல்லையா? அந்த நட்சத்திரம் லக்னத்தை மாத்தி.
உன் பேருக்கு இதுதான். இன்னைக்கு வரைக்கும் வந்தவங்க ஃபீட்பேக் நல்லா இருக்கு. வந்தவங்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு 80%
பட் அந்த 3 நம்பர் நீங்க சொன்னீங்க பாருங்க, அது உண்மையில வந்து மிகப்பெரிய ஒரு மிராக்கிள்.
இல்ல ஒவ்வொருத்தவங்களும்
வீட்டுல அவன் எப்படி இருப்பான்றதுல நீங்க சொன்னீங்க பாருங்க, நான் ஷாக் ஆயிட்டு நிஜமா. பெத்த தாய் எனக்கே தெரியல, பட் வந்து நீங்க அக்யூரேட்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவரால் அந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியல. அங்கிள் எப்படி எனக்கு கரெக்டா சொன்னாங்கம்மா, நீங்க சொல்லுங்க எப்படி சொன்னாங்க எனக்கு கரெக்டா?
என்ன பாப்பா அப்படியா? அதாவதுமா ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். ஸ்கூல்ல படிக்கிற பசங்கள்ல நிறைய பேர் மக்கா இருப்பான். இப்போ வந்து அதுல வந்து ஒரு சிலர் தமிழ்ல ஹிட்டு, ஒருத்தர் இங்கிலீஷ்ல ஹிட்டு, ஒருத்தர் மேக்ஸ்ல பயங்கரமா. என் தம்பிலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து மேக்ஸ் கடைசி வரைக்கும் சென்டர். அப்ப அந்த மேக்ஸுங்கிறவன் புதன். ஆனா அவனுக்கு புதன் மைனஸ் தான். அவன் படிக்கும்போது டாப், ஆனா படிப்பு கட்டு. அப்போ உனக்கு அந்த புதன்கிற புத்தி பயங்கரமா இருக்கும், கால்குலேஷன் கனெக்ஷன் இருக்கும். ஆனா அது நல்ல இடத்துல இருக்கா கெட்ட இடத்துல இருக்கா? அப்போ உனக்கு தாய்மனா மாமனால வேல்யூ இருக்கும், ஆனா உதவ முடியாத நிலையில இருப்பார். அதான் பிரச்சனை. அதாவது எங்க எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுட்டா, வாழ்க்கையில எதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா வாழ்க்கை சிறக்கும். சும்மா கண்மூடித்தனமான பக்தியை நான் விரும்புறதில்லை. கண் அப்படின்னா சூரியன், இந்த சூரியன் என்று மொழி பெறும், அதுக்கு அதிபதி முருகன் அப்படிங்கிற அறிவு கண் இருந்ததுன்னா இந்த உலகத்துல நன்மை தீமைங்கிறத அறிஞ்சு நம்ம செயல்படலாம். நான் முப்பெரும் தேவர்களை காட்சி நமக்கு கனவுல வந்திருக்கு. அந்த முப்பெரும் தேவர்களினுடைய யார் யார் என்னென்ன வரம் கொடுத்தாங்கிற வரைக்கும் நான் சொல்லியாச்சு. முப்பெரும் தேவர்கள் வந்து எனக்கு சிவன் காட்சி கொடுத்தது என்ன சொன்னாரு, இந்த மாதிரி நிறைய பேசியிருக்கேன். நீங்க அதை இதுல கனெக்ஷன் பண்ணி போட்டு
யாருமே வந்து தப்பா நினைக்காதீங்க முருகப்பெருமாள் அவர்களை. ஏன்னா நேரம் நிஜமாவே வந்து பத்தல. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் அவங்களுக்கும் வருது. உங்களுடைய பிரச்சனை எல்லாம் கேட்கும்போது கடவுள்கிட்ட நான் வந்து உண்மையாவே வந்து உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். அவங்களுக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லை. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு அவ்வளோ பெரிய அட்டன் பண்றது, போன்ல சொல்றது, வெளிநாடுகள்ல சொல்றது, பலன் சொல்றது அப்படின்னா சாத்தியமில்லாத ஒரு விடயம் தான். அதனால அவர் போன் எடுக்கல அப்படின்றது வந்து ஒரு ரீசனா நீங்க வந்து கருத வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரம் வரும். உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க தீர்த்து கொடுங்க.
இல்லை, அதான் நான் சொல்றேனே.
அதுதான் மறுபடியும் நான் வைக்கிற ஒரு கோரிக்கை.
அதாவது திருச்செந்தூர் கோயிலுக்கு நிறைய பேர் போகணும்னு நினைப்பாங்க, திருப்பதி கோயிலுக்கு நிறைய பேர் போகணும்னு நினைப்பாங்க, இப்படி நிறைய பேர் நிறைய கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, நான் போகணும்னு நினைச்சேன் தடையாயிடுச்சு, நான் போகணும்னு நினைச்சேன் தடையாயிடுச்சு.
கண்டிப்பா.
அதே மாதிரி தாங்க எனக்கும் என்னால் பலன் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் என்ன யாருக்கு என்னால், அதை அப்படி சொல்லுவாங்களே, இவரால் இன்னாருக்கு இன்னது நடக்கும்னு எழுதியிருந்தா அது நிச்சயமா நடந்தேறும். ஆனா என்னுடையது அந்த கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவேன் தான் சொன்னாரே தவிர என்னுடைய கருத்துக்களை பூரா மீடியாவில் பலனா சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட இதோட 40 பார்ட் வந்துருச்சு. இந்த 40 பதிவுகள்ல நீங்க என்ன பண்ணணுங்கிறத முழுமையா பார்த்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன தேட வேண்டியதே இருக்காது. நேர்ல வந்தாலும் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு விஷயத்தையும் உள்ள என்ன தோணுதோ அதை நான் உங்களுக்கு சரி பண்றேங்கிறத விட அதை பேட்டியாவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முழுமையா பாருங்க. பொறுமை இருந்தா கண்டிப்பா, பொறுமையா இருக்கிறவங்க கண்டிப்பா பெருமை அடைவார்கள். பொறுமையே வெல்லும்னு சொல்லுவாங்க. எப்பா நீ அமைதியாரு, வாழ்க்கையில எல்லாமே ஜெயிக்கலாம். நம்ம அமைதி இல்லை, பார்த்த அடுத்த நிமிஷம் போன். அப்போ நீங்க இந்த 40 பதிவையும் முழுமையா பாருங்க. உங்களுக்கு அதுல நிறைய கருத்துக்கள், போக வேண்டிய இடம் எல்லாமே அதுல இருக்கு. என்னுடைய அட்ரஸ் முத கொண்டு அந்த வேகமா போற பதிவுகள்ல தான் இல்லை, மற்றபடி நிறைய அந்த 40 பதிவுகளை கிட்டத்தட்ட ஒரு 15 பதிவுகளை என் அட்ரஸ் கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கு.
பத்தாக்குறைக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. இதுல என் வீட்லயும் நானும் அட்டன் பண்ண இதுலயே இப்பவே 28 மிஸ்டு கால் பேசி ஒரு 20 நிமிஷம் இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி 3 ஃபோன் இருக்கு, 3 நம்பருக்கு மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. ஆனா எனக்கு சில பேரை தான் பார்க்க முடியும், புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு நான் உதவணும்னு எழுதியிருந்தா அது கண்டிப்பா நடக்கும். உங்கள் முன்னோர் எனக்கு அந்த அருளை, உங்கள் குலதெய்வம் எனக்கு அந்த அருளை கொடுத்திருந்தா நிச்சயமா உங்களுக்கு உதவுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அவங்க தருவாங்க. நான் என் முன்னோர்களையும் என் தாத்தா பாட்டியும் என் இறைவன், அதாவது நாங்க கும்புற என் குலமே செய்வோம்னு சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாம் உங்களுக்கு உங்க முன்னோர்களை அழைச்சி உள்ள கூப்பிட்டு உங்களுக்கு கொடுக்கணும், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரணும், இருக்கிற துன்பத்துக்கு, அதாவது இதுக்கப்புறம் வருங்காலம் உங்க குடும்பத்துல தலைக்கணும் சிறக்கணும் அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா என்னை தேடி அவங்களே கூட்டிட்டு வந்துருவாங்க. நாம நாளைக்கு என்ன நினைப்போம், நமக்கு நாளைக்கு நோய் வருமா வராதா, எந்த நோய் வந்தாலும் நம்மளை கேட்டு வராது, கேட்டுட்டு போகாது. அதான் சொல்லுவாங்களே, விக்கல், தும்மல், நம்மளுடைய தூக்கம், நம்மளை தலைமுடி, நம்ம உடம்புல எதுவுமே நம்மளை கேட்டு இயங்காது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னு தெரியாத இந்த காலம் அப்படின்னா நம்மளை இயக்குறது அவங்க தான். அப்போ அவங்க உங்களை இங்க கூட்டிட்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு நொடி போதும், கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா எத்தனை வருடம் ஆனாலும் முடியாது. அதனால உங்களுக்கு என்னால் பலன் கிடைக்கும்னு இருந்தா அதை மாற்ற முடியாது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுடன் உங்கள் முருகப்பெருமான்.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.